ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காரசாரமான நண்டு மிளகு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். நண்டு வறுவலுக்கு தேவையான நண்டு வந்து நான் வாங்கி வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு அஞ்சு நண்டு கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தக்காளி பழம், வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். வாங்க நண்டு வறுவல் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கை குத்தளவுக்கு கருவேப்பிலை. ஸோ இதெல்லாம் தாளசம் பண்ணிக்கிட்டு அப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று, அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கை அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து எப்போவுமே நம்ம குழம்புல சேர்த்துக்கிட்டோன்னா, அந்த கிரேவியில் சேர்த்துக்கிட்டாலும் சரி, சுக்கால சேர்த்துக்கிட்டாலும் சரி, ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் அதோட டேஸ்ட் வந்து ஒரு அருமையாக இருக்கும். ஸோ அதனால சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு கை குத்தளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கிக்கணும். ஸோ அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம தக்காளி பழம் பெரிய சைஸ் வந்து ஒன்று எடுத்துக்கலாம். சின்ன சைஸ் தக்காளி பழம்னா நம்ம ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கலாம். ஸோ அதை நல்லாமல் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிடணும். ஸோ நல்லா வதங்கினாதான் ஸோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம கழுவி வச்சுருந்த நண்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அது கூட சேர்த்து நல்லா கிரேவி கூட சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தான் நம்ம மசாலா எல்லாம் சேர்க்கணும். நண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு டீஸ்பூன், வத்தப்பொடி ஒரு டீஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூன், அப்புறம் சிக்கன் மசாலா. ஸோ ஃப்ரை மசாலாவும் நீங்கள் சேர்க்கலாம். ஸோ நான் வந்து சிக்கன் மசாலா போட்டேன். ஒரு சிலவங்க வந்து குழம்பு மசாலாலாம் சேர்ப்பாங்க. நான் வந்து இந்த மசாலா தான் எப்போவுமே சேர்ப்பேன். ஸோ அதை நான் அதை நான் சேர்த்துருந்தேன். ஸோ அதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தேவையான உப்பு நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் உப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். நண்டும் அந்த கிரேவி கூட சேர்ந்து நல்லா அது குக் ஆக ஆரம்பிக்குது. ஸோ நல்லா அது கொதி வரணும். அந்த எண்ணெய் எல்லாமே தனியாக பிரிஞ்ச பிறகு தான் நம்ம அதில் மிளகு பொடி மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அதை நல்லா வெந்துட்டு பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி வத்துனதுக்கு அப்புறம் நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த காரசாரமாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து மிளகு பொடி சேர்த்துக்கலாம். ஸோ அதனால் நான் ஒன்றரை டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துட்டு அப்புறம் மல்லி இலையை தூவிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அதை நல்லா நம்ம நண்டு கூட மிக்ஸ் பண்ணணும். ஸோ எப்போவுமே நண்டு கிரேவி சாப்பிட்டா வந்து சளிக்கு ரொம்ப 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 அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம நண்டு கிரேவி சாப்பிட்டோம்னு நினச்சிக்கோங்க, ஸோ சளி பிடிக்காது. ஸோ அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காரசாரமான நண்டு மிளகு வறுவல் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய் பாய்.